ஓம் நம சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா சிவபெருமான் எப்பொழுதுமே நமக்கு ஆசீர்வாதத்தையும் அவர் நம்மளோடையே இருந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதிரியான அறிகுறிகள் உணர்த்திவிடும். சிவபெருமானை தொடர்ந்து நீங்க வழிபட்டு கொண்டு வரீங்க. இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அவர் இப்படி வந்து உதவி இருக்கிறா அப்படிங்கிறத மட்டும் நீங்க நடந்திருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நானும் அதை சொல்றேன். எந்த மாதிரியான அறிகுறிகள் ஈசன் நம்மோடு இருப்பதை உணர்த்தும் அப்படிங்கிற aanmeegam சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். அவருடைய அந்த பரிபூரண அருளானது யாருக்கெல்லாம் எப்பொழுதுமே கிடைத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம இதுல தெரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறை அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நமக்கு தாய் தந்தை பார்த்தீங்கன்னா நம்மளை பெற்றவர்களாக இருந்தாலுமே இந்த எல்லா உலகத்திற்குமே தாயும் தந்தையுமாக திகழ்பவர் சிவபெருமான் தான். ஈரேழு உலகத்திற்கும் சொந்தக்காரர் அவர்தான். சிவன் இல்லையேல் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல ஒரு அணு கூட அசையாது அப்படிங்கிறது தான் நம்முடைய உடம்புக்குள் இருக்கக்கூடிய உயிர் தான் ஈசன். நாம் இன்றைக்கு உயிரோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணமும் அந்த சிவம்தான். மறுபிறவியே இருக்கக்கூடாது. முக்தி வேண்டுமென்றால் அதற்கும் சில வழிபாடுகள் இருக்கத்தான் செய்கிறது. நம்ம ஈசனை வழிபட்டாலே அவர் முக்தியை கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய புழு, பூச்சி, ஊன் உயிர் அனைத்துமே அந்த சிவபெருமானின் படைப்பு தான். ஆக எல்லா இடத்திலும் சிவபெருமான் இருக்கத்தான் செய்கிறார். எல்லா உயிரிலும் சிவபெருமான் கலந்து இருக்கிறார். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் அந்த சிவபெருமானின் ஆசீர்வாதம் இருக்கு. நம்ம ஈசனை எவ்வளவுக்கு எவ்வளவு வழிபாடு செய்கிறோமோ அந்த உயிர்கள் மூலமாக ஈசன் நம்மளை காத்தருள்வார் அப்படிங்கிறது தான். எவ்வளவு பெரிய அசம்பாவிதங்கள் நமக்கு ஏற்பட இருந்தாலுமே அந்த உயிர்கள் மூலமாக அதை தடுத்து நிறுத்தக்கூடியவர் தான் சிவபெருமான். எல்லாம் சிவமயம் என்று சொன்னாலும் எல்லோரும் சிவபெருமானை மனமுருகி வழிபாடு செய்வதில்லை. சில பேருக்கு சிவபெருமான் பிடிக்கும், சில பேருக்கு விநாயகர், சில பேருக்கு பெருமாள், சில பேருக்கு அம்மன் சாமி முருகர், இப்படின்னு நிறைய இருக்கு. அந்த வரிசையில சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்தவர்கள் என்ற இந்த பூலோகத்துல ஒரு பட்டியல் போடலாம். இவங்களை எல்லாம் சிவபெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். இவர்களுடன் தான் சிவபெருமான் பாத்தீங்கன்னா எப்பொழுதுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட சிவபெருமானின் ஆசீர்வாதம் பெற்றவர்கள் யார் யார் என்பதை நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து வைத்துக் கொண்டால் அந்த பட்டியலில் நம்மையும் சேர்த்து கொள்ள முடியும். அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த பதிவு. உதாரணத்துக்கு நம் வீட்டு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா பழமையான சிவன் கோயில் இருக்கும். அங்க நம்ம நினைத்தா தினம் தினம் போய் சிவபெருமானை பார்க்கலாம். ஆனால் வீட்டுல வேலை இருக்குது என்று நம்மால் போய் அந்த சிவபெருமானை தரிசனம் செய்ய முடியாத சூழ்நிலை ஆகிவிடும்.
இப்படி இருந்தாலும் சில பேருக்கு சிவன் பிரசாதம் வீடு தேடி வரும். இன்னைக்காவது கோவிலுக்கு வா என்று பக்கத்து வீட்டில் இருப்பவர்கள் உங்களை கோவிலுக்கு கூட்டிக் கொண்டு செல்வார்கள். அப்ப நம்ம நினைச்சா கூட பார்த்தீங்கன்னா சில நேரங்கள்ல நம்மளால போக முடியாது. ஆனா அவர் வரணும்னு நம்ம வரணும்னு ஆசைப்பட்டார்னா அதை எந்த ஒரு சக்தியாலும் தடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். இப்ப நம்மள வேற யாரோ டக்குன்னு வந்து கூட்டிட்டு போறாங்க. அது வரைக்கும் நம்ம யோசிச்சுக்கிட்டே இருப்போம். அப்ப டக்குன்னு ஈசனே வந்து நம்மளை கையை பிடிச்சு கூட்டிட்டு போற மாதிரி தான். அதுவும் சிவன் செயல்தான். அப்ப உங்களுக்கு அந்த சிவனின் ஆசீர்வாதம் கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். அதாவது ஒரு விஷயம் நம்ம தடுமாறும் பொழுது டக்குன்னு அந்த இடத்துல நம்மளை தூக்கி பிடிக்கும் பொழுது அந்த இடத்துல ஈசன் நமக்காக வருகிறார் அப்படிங்கிறது தான் பிரதோஷ வழிபாடு. அன்று தவறாமல் நீங்க போய் சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபாடு செய்தால் உங்களுக்கு சிவபெருமானின் அனுகிரகம் ஆசீர்வாதமும் முழுமையாக இருக்கிறது என்றுதான் அர்த்தம். எல்லோராலும் பார்த்தீங்கன்னா பிரதோஷம் இந்த மாதிரி பௌர்ணமி இதுல எல்லாம் போய் வழிபாடு செய்ய முடியாது. நம்ம போறோம் அப்படின்னாலே அது ஈசனுடைய ஆசீர்வாதம் தான். தினந்தோறும் நெற்றியில பார்த்தீங்கன்னா விபூதி பூசி சிவ சிவ என்று சொன்னாலே சிவபெருமான் உங்களுடன் தான் இருக்கிறார் என்று அர்த்தம். எத்தனை பேர் நம்ம சிவனை வழிபட்டாலுமே நெற்றி நிறைய நீர் பூசுறோம். சிவ சிவன்னு மந்திரம் சொல்லிக்கிட்டே நம்ம என்றைக்கு பூசி இருக்கோம். அப்ப எல்லோராலுமே ஈசனை முழுவதுமாக வழிபடுவது கிடையாது. எல்லாமே முறைப்படி நம்ம செய்யும் பொழுதுதான் ஈசன் நம்மோடு இருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அதனால கடமைக்குன்னு நான் சிவனை வழிபடுறேன், சிவபக்தர் அப்படின்னு பெருமைக்குன்னு கூறுவதை விட அமைதியான முறையில எப்பொழுதுமே அவருடைய சிந்தையில் இருந்து கொண்டு திருநீர் அணிந்து கொண்டு எப்பொழுதும் ஒரு கெட்டான சூழ்நிலையில நமக்கு ஒரு ஆபத்து வந்தாலும் அங்கிருந்து ஏதோ ஒரு கை நம்மளை தூக்கி பிடிக்குதுன்னா அதற்கு காரணம் ஈசன் அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் சில உதாரணம் பார்த்தீங்கன்னா இப்ப விஷ ஜந்துக்கள், விஷப்பூச்சிகள் அல்லது நாய், குரங்கு, பாம்பு என்று ஏதோ ஒரு மிருகம் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில உங்களை தாக்க வருது, இல்ல கடிக்க வருது. நம்ம அதை கண்டு ஐயோ அவ்வளவுதான், நம்மள அது கடிச்சிரும், நம்மளுடைய கதை முடிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அந்த விஷந்து நம்ம அருகில் வந்து கடிக்காமல் விட்டு விட்டு சென்று விடும் வரும். ஆனா டக்குன்னு அங்க இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் மாதிரி திரும்பி போயிரும். கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம தப்பித்திருப்போம். இந்த அதிசயத்தை சிவபெருமானால் மட்டும்தான் நிகழ்த்த முடியும். சிவன் கோயிலுக்கு யாரெல்லாம் அடிக்கடி சென்று சிவலிங்கத்தை வழிபாடு செய்து விட்டு வருகிறாரோ அவர்களுக்கெல்லாமே சிவபெருமானின் அனுகிரகம் இருக்கத்தான் செய்கிறது அப்படிங்கிறது அர்த்தம். ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு சிவ சிவ என்ற வார்த்தையை உச்சரித்தால் நீங்கள் தான் இந்த உலகத்தில் செல்வந்தர். சிவ வழிபாடு செய்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இறப்பு உண்டு. நீங்க இறந்த பின்பு உங்களை அந்த யமன் வந்து அழைத்து செல்ல மாட்டான், தேவர்கள் வந்து அழைத்து செல்வார்கள் என்று புராணம் கூறுகிறது. நமக்கு முக்தி அப்படிங்கிற ஒரு நிலையை கிடைக்கச் செய்வது ஈசன்தான். ஏன்னா அவரை கும்பிடும் பொழுதே நமக்கு பலவிதமான உண்மைகளை உணர்த்தி விடுவார்.
நீ ஆசைப்படுறது, நீ வாழ்றது எல்லாமே ஒரு விதமான நாடகம் தான். இந்த நாடகத்துல நீ ஒரு நடிகன் மாதிரி அதுல நடிச்சுட்டு அதை உணர்ந்து நீ இதுல இருந்து திரும்ப வெளியே வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவர் நம்மிடம் கூறுவது. அதனால அதை நம்ம நன்கு உணர்ந்து ஆசைகள் எல்லா விதமான அந்த கெட்ட குணங்களையுமே நம்மிடமிருந்து நீக்கி இறைவன் ஈசன கதி என நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செய்யும் பொழுதுதான் அது நமக்கு நன்மை அளிக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம ஆசைகளை வைத்துக்கொண்டு நம்மளுக்கு கடமைகள் இருக்கும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வாழ்ந்துகிட்டோம் ஈசனை வழிபட்டுக்கிட்டோம் வாழ்வது ஒரு சங்கடமான விஷயம்தான். ஏன்னா நமக்கு கடமைகள் இருக்கும், ஆசைகள் இருக்கும், அதை துறக்க முடியாது. அப்ப பக்தியாவது இந்த பிறவிதான் நமக்கு இப்படி ஆயிருச்சு, அடுத்த ஒரு பிறவியிலாவது நமக்கு முக்தி கிடைக்கும் வகையில அமைய வேண்டும் அப்படின்னு நம்ம அவரை வழிபாடு செய்யணும். இந்த உலகத்துல பாத்தீங்கன்னா எந்த இடத்தை நீங்க தோண்டி எடுத்தாலுமே அந்த இடத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள் தான் இந்த சிவலிங்கம். இந்த உலகம் முழுவதுமே லிங்க வழிபாடுதான் ஆதி காலத்திலிருந்து செய்யப்பட்டு வருகிறது. எல்லாம் சிவமயம், உலகமே சிவமயம், சிவன் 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 என்று இப்படி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். சில பேருக்கு சிவ சிவா என்று சொன்னாலே கண்முன் லிங்கம் தோன்றி கண்களில் இருந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் பெருகும். அப்படியெல்லாம் சிவ வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் இந்த பூமியில வாழ்கிறார்கள். சில பேருக்கு இந்த பதிவை படிச்சால் கூட பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் நினைப்புல கண்கள்ல கலங்கத்தான் செய்யும். அது எல்லாமே அந்த பற்றின அந்த அளவு கடந்த ஆர்ப்பரிந்த அன்பின் காரணமாகத்தான். சிவனை பற்றி உங்களுக்கு புரிவதை விட சிவ வழிபாடு செய்து பாருங்கள். உணரும் போதுதான் சிவபக்தி என்ன என்பது தெரியும் நமக்கு. அதாவது மற்றவங்களுக்கு பார்க்கும் பொழுது என்ன இப்பயே ஒரு மாதிரியா இருக்காங்க, பட்டையும் இது ருத்ராட்சை கோட்டையும் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதற்குள்ள அந்த சொல்கின்ற நபர்கள் இறங்கிட்டாங்கன்னா அதற்கப்புறம் அவங்க வாழ்க்கையில நடக்கின்ற அந்த அற்புதங்களை பார்த்து அவர்களே வியந்து போவார்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சிவபெருமானின் அனுக்கிரகமும் ஆசீர்வாதமும் அனைவருக்கும் கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது தான். அதனால உங்களுக்கு முக்தி வேண்டும். எங்கு நம்ம போனாலுமே எந்த விதமான அசம்பாவிதங்களும் நம்மளை தாக்கி விடக்கூடாதுன்னா முழுக்க முழுக்க ஈசனை எப்பொழுதுமே வழிபாடு செய்து கொண்டே வாருங்கள். நம்ம இதனால வரையே ட்ரை பண்ணியிருப்போம், சிவன் கோவிலுக்கு போயிருக்க முடியாது. ஆனா நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அவரை நினைக்கும் பொழுது அவரே நம்மளை கூட்டிட்டு போயிருவாரு அப்படிங்கிறது தான். நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கோம், எதிர்த்தாப்புல இருக்கோம், அந்த கோயிலுக்கு நம்ம போகணும்னு நினைப்போம். ஆனா நம்மளால போக முடியாது. ஏதோ ஒரு சூழ்நிலையில நமக்கு ஏதோ ஒரு தவறான விஷயங்கள்ல ஈடுபடுவோம், இல்லை ஏதாவது தவறான எண்ணத்துல இருப்போம். அது நம்மிடமிருந்து நீங்கின அப்புறம் அவரே நம்மளை கூட்டிட்டு போவாரு அப்படிங்கிறது தான். அதனால அவரை வழிபாடு செய்றீங்கன்னா எப்பொழுதும் நல்ல மனதோடு ஆசைகளை கொஞ்சம் கொஞ்சமா குறைத்து கொள்கின்ற அந்த மனப்பக்குவத்தை நமக்குள்ள ஏற்படுத்தி கொள்ளணும். அதை தவிர்த்து தீய குணத்தோடு ஆசைகளை வளர்த்து கொண்டு எதை பார்த்தாலும் அதை நான் அடையணும், அது எனக்கு கிடைத்தே ஆகணும், யாராவது பார்த்து பொறாமைப்படுவது எப்படிங்கிற அந்த எண்ணத்துல இருக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பரம்பொருள் ஈசன் தான் எல்லாத்தையுமே வழி நடத்தி இந்த உலகிற்கே வழி அளக்கின்ற இறைவன் எம்பெருமானை நம்ம தினந்தோறும் அவருடைய திருநாமத்தை ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை கூறி வழிபாடு செய்வது நமக்கு முக்தியை பெற்றுத்தரும். அதனால எந்த ஒரு ஆபத்துமே நம்மிடம் அண்டும் பொழுது அது விஷ ஜந்துக்களாக இருக்கலாம், ஏதாவது அசம்பாவிதங்கள் நமக்கு நடக்க இருந்தாலுமே அங்கிருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய இறைவன் பார்த்தீங்கன்னா ஈசன் தான். நம்ம என்ன செய்யணும்? உண்மையான பக்தியும் அன்பும் மட்டும்தான் நம்ம செலுத்த போறோம். வேற காசு பணம் நம்ம கொடுக்க போறோமா? எதுவுமே கிடையாது. இறைவனை நம்பணும், நம்மளை நம்பணும். இந்த நம்பிக்கையின் பாத்திரம் தான் அந்த அனைவருமே மேலோக்கி விடுது. நம்ம சோர்ந்துட்டோம், எதுவுமே இல்லை, எல்லாமே எனிமிடம் போயிருச்சு, அப்படி இப்படின்னு நம்ம புலம்பிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. வாழ்க்கையில நம்ம ரெண்டு விஷயங்களை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஒண்ணு, எதுவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கூட வரப்போறது கிடையாது. இப்ப இருக்கிறது நாளைக்கு இருக்குமான்னு தெரியாது. அதை உணர்ந்து கொள்ளணும். அப்ப அதை நம்ம மனப்பான்மையோடு கடந்து செல்லணும், அவ்வளவுதான். நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொண்டு அந்த ஒரு மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளணும். அடுத்து எதன் மேலும் ஆசைப்படக்கூடாது. இதை இரண்ட ஒரு மனிதன் உணர்ந்து கொண்டாலே அவன் எப்பொழுதுமே இறைவன் ஈசனுக்கு அடிமையாகி விடுவான் அப்படிங்கிறது தான். நீங்க அவரை வழிபாடு செய்ய ஆரம்பிங்க. வழிபாடு செய்ய ஆரம்பிச்சாலே உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சுவிடும். அதற்கப்புறம் யார் நினைச்சாலுமே உங்களை எந்த ஒரு அசம்பாவிதத்திலும் மாட்டிவிட முடியாது. உங்களை அவரிடமிருந்து பிரிக்கவுமே முடியாது. அதனால இந்த அறிகுறிகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்மளுடைய தமிழ் கடவுள் முருகன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமஹ.